நெகேமியா அதிகாரம் நான்கு வசனம் ஆறு. நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம், அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. ஜனங்கள் வேலை செய்கிறதற்கு ஆவலாய் இருந்தார்கள். நெகேமியா அலங்கத்தை கட்டி முடித்ததை குறித்து தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த பகுதியில இணைந்து உயர்ந்தது இந்த வார்த்தையை கொண்டு ஆவியானவர் இன்னைக்கு நம்மளோடு பேச விரும்புகிறார். இன்னைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்று நான் பார்க்கிறேன், இருவர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இருவருடைய கையும் ஒன்றோடு ஒன்றாய் இணைந்திருக்கிறது. ஒரு இடத்துல சாதாரணமான ஒரு மனிதர், அப்படியே அவங்களோட ஆப்போசிட்டில் அக்கினிமயமான ஒருவர். நான் பிலீவ் பண்ணுறேன் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை. அதே இடத்துல ஒன்றோடு ஒன்றாக இணையும் போது, இணையும் அப்படிங்கிற ஒரு சத்தம் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது குறிப்பாக இந்த இடத்துல தான் இணைந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை bible இல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இதை தியானிக்கும் போது தான் ஆவியானவர் இன்னைக்கு சில வைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் தான் இன்னைக்கு ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை இணைந்து, அதோடு சேரப்பட்ட ஒரு வார்த்தை தான் உயர்ந்தது, இணைந்து உயர்ந்தது. இந்த பகுதியில் அலங்கம் கட்டப்படுகிறது, அந்த மதில்கள் இணைந்து உயருகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உயர்வாகணும், நம்ம உயர்ந்து இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அந்த ஆசை நம்மளோட ஆசை மட்டும் கிடையாது, ஏசப்பாவும் ஆசைப்படுறாங்க. என் பிள்ளை நல்லா இருக்கணும், உயர்ந்த இடத்துல இருக்கணும், என் பிள்ளையுடைய நாமம் இந்த உலகமெங்கும் போகணும், என் பிள்ளை வந்து ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நம்ம அம்மா அப்பா நம்மளுடைய பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும்போது, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே பாவம் செய்கிறவர்களாக தான் இருக்கோம், கீழே விழுகிறவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் அப்பாவுடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளும் நம்மளை எழுப்பி எழுப்பி விடுறாங்க. ஆனால் அப்படியே இருக்கணும்னு ஏசப்பா விரும்பலை. நம்மளுடைய வாழ்க்கையில் அப்பாவோடு கூட இணைந்து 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 அப்படியே அவரோடு கூட ஒன்றாகும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஸோ பொல்லாதவர்களாகிய நாமே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்குறோம்.
ஏசப்பா நம்மளை விட ரொம்ப நல்லவங்கங்க. அவருடைய பிள்ளைகளாகிய நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஏசப்பாவுடைய ஆசை எல்லாமே. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நீ உயரணும்னு உனக்கும் ஆசை இருக்கு, எனக்கும் ஆசை இருக்கு. ஆனா அதோடைய அடிஸ்தானமே நாம் ரெண்டு பேரும் இணைந்து செயல்படணும் என்பது தான். ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு கடினமான ஒரு வேலை இருக்குன்னா கணவன் மட்டுமே பண்ணுறாங்க, இல்லை அந்த மனைவி மட்டுமே பண்ணுறாங்கன்னா அதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் ரெண்டு பேரும் இணைந்து அந்த காரியங்களை பண்ணும்போது சுலபமாக அந்த காரியம் முடிவடையும். அதே மாதிரி தான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நம்ம ரெண்டு பேரும் இணைந்து செய்யலாமான்னு கேட்குறாங்க. ஏசப்பா கிட்ட சரண்டர் பண்ணலாமா? சரண்டர்னா என்னங்க? என்ன சூழ்நிலையிலையும் என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு சித்தம் இல்லாமல் நடக்காதுப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அப்படிங்கிற ஒரு சரண்டரன்ஸ். நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படலாம். என்னுடைய சுயம், என்னுடைய சுய ஆசைகள் எல்லாவற்றையும் அப்படியே நான் உங்கள் பாதத்தில் வச்சிடுறேன். எனக்கு என்னது நல்லது அப்படிங்கிறது என்னை விடைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு அப்பாவுடைய பாதத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பான்னு இருதயத்தில் கையை வச்சு நம்ம சொல்லலாம். நம்ம இணைந்து செயல்படலாம்ப்பா. என் ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்ய எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. ஆனால் அந்த பாதை ஈஸியாக இருக்கும்னு கிடையாது, கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த கஷ்டத்தை சந்தோஷமாக கொஞ்சம் அப்படியே தாங்கிட்டு, நீங்கள் அனுமதிச்சனால தானே ஏசப்பா இந்த பாதை நான் நடக்கிறேன்ப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா, எனக்கு கிருபை தரீங்களா, இதை சகிக்க, இந்த பாதையை நடக்க, இதை கேரி பண்ண எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேட்கும்போது ஏசப்பா அந்த பாதையை கடக்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கர்த்தரோடு இணைந்து அவருடைய கையை பிடிச்சிடலாம். சில நேரங்களில் நம்ம விட்டுருவோம். என் கையை பிடிச்சிருங்கப்பான்னு அப்படியே உங்கள் கையை தூக்கி காமிங்களேன். ஏசப்பா என் கையை பிடிச்சி என்னை நடத்துங்க, நம்ம இணைந்து செயல்படலாம்ப்பா, என் வாழ்க்கையில் உயர்வு வரும் எனக்கு தெரியும், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இணைந்து இந்த காரியத்தை நம்ம கொண்டு போகலாம்ப்பா. என் வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கப்பா, என் கையை பிடிச்சி நீங்கள் நடத்துங்கப்பா, என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கப்பா. யார் என் கூட இருக்கிறாங்க இல்லை அது எனக்கு மேட்ரே இல்லைப்பா, நீங்கள் என் கூட இருந்து என்னை நடத்துங்கப்பா. நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஏசப்பா கேட்கிறாங்க. சந்தோஷத்தோட சொல்லுங்க, ஏதோ கடமைக்காக சொல்கிறோம் இல்லை, இந்த ஒவ்வொரு வார்த்தையையும் சந்தோஷத்தோட சொல்லுங்க. ஆவியானவர் உங்க கையை பிடிக்கிறாங்க.
இந்த வார்த்தைகளை கேட்டு முடிச்சுட்டு ஒரு வாட்டி கூட இந்த வார்த்தைகளை போட்டு அந்த அர்ப்பணிக்கிற வார்த்தைகளை திரும்பவும் திரும்பவும் சொல்லிட்டே இருங்க. ஏசப்பா உங்க கையை பிடித்து நீங்க இணைந்து உங்க வாழ்க்கையில உயர போறீங்க. அதே கீழ் வசனத்துல நம்ம படிக்கிறோம், இப்படி அவங்க அலங்கம் கட்டப்படும் போது அவர்களுக்கு விரோதமா எழும்பி ஜனங்கள் எரிச்சல் அடைகிறாங்க. வசனம் ஏழை நீங்க ரீட் பண்ணி பாருங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உங்க வாழ்க்கையிலையும் கூட நான் இவங்களுக்கு என்ன தீங்கு செய்தேன், ஏன் என் மேலே இவ்வளோ கோபம், இவ்வளோ எரிச்சல், என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்களே, இப்படி உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கு தானே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க தானே. வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் உயர்வை பார்க்கும்போது கர்த்தர் உங்களோடு இணைந்து நீங்கள் உயர்கிறத பார்க்கிற ஜனங்களுக்கு எரிச்சல் வரும். அதனால தான் உங்களுக்கு விரோதமாக எரிச்சல் அடைகிறாங்க. அது ஒரு விதமான ஆவி. அதனால எந்த மனிதரையும் நீங்கள் பகைக்க வேணாம். அவங்க அப்படி இவங்க அப்படி இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு அவங்கள குறித்து நம்ம எதுவும் சொல்ல வேணாம். அது ஒரு விதமான ஆவி. நம்ம உயரும் போது நமக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு ஆவி. அந்த ஆவியை கட்டி நம்ம ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தினால எனக்கு விரோதமாக எழும்புகிற இந்த எரிச்சலின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால நான் அதை ரிபியூக் பண்றேன். இயேசுவின் நாமம் உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும். எந்த எரிச்சலும் உங்களை சேதப்படுத்தாது. என்னை அவமானப்படுத்தணும்னு எழும்புகிற நாவுகள் இயேசுவின் நாமத்தினால அந்த வார்த்தைகள் இல்லாமல் போகட்டும். உங்களுக்கு விரோதமாக யாரும் இன்னும் அவமானப்படுத்துகிற வார்த்தைகளை பேச மாட்டாங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அதுல கிரியை செய்யும். எரிச்சலின் ஆவிகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் அது கிரியை செய்யாமல் அது அப்படியே அழிந்து போகும். ஏன் அப்படின்னா நீங்க இயேசுவின் நாமத்தினால அதை ஜெயம் எடுத்தபடியால். ஸோ நீங்க உயரும்போது, நீங்க ஆசீர்வாதமாக இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாக மனிதர் எழும்ப தான் செய்வாங்க. ஆனா அது உங்களை சேதப்படுத்தாது. அண்ட் நம்மளும் அதனால டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. யாரோ உங்களை பத்தி பேசுறாங்களா, உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா, அது அப்படியே தூசிய மாதிரி உதறி தள்ளிட்டு உங்களுடைய நோக்கத்தை மாத்திரம் பார்த்து ஓட வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கணும். அந்த அலங்கம் இடிந்து கிடக்கும்போது யாருமே அந்த பக்கம் வரல. ஆனால் அது கட்ட ஆரம்பிக்கும் போது மனிதர்கள் எழும்பி நிறைய விஷயம். இந்த நெகேமியா, இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னா, இல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த நெகேமியாவின் புக்கை நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஆவியானவரோட உதவியோட படிங்க. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். முடிவு என்ன தெரியுமா? மனிதர்கள் எழும்பினாலும் அவர்கள் ஜெயம் கொள்ளவில்லை. அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு நாளைகளுக்குள்ள அந்த அலங்கம், இடிக்கப்பட்ட அலங்கம் கட்டப்பட்டது.
கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசுறாங்க. இடிந்து கிடக்கிற உங்க வாழ்க்கை கட்டப்படும். கர்த்தர் உங்களை கட்டுவிப்பாங்க. கர்த்தரோடு கூட இணைந்து கொள்ளுங்க. அப்படியே உங்க கரம் அவங்க ஏசப்பாவுடைய கரத்தோடு இணையட்டும். சாதாரணமா இருக்கிற நாம கூட அவருடைய அந்த அக்கினி நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவரோடு நம்ம இணையும் போது அப்பாவுடைய பாதுகாப்பு, ஏசப்பா அப்படியே அக்கினியாக இருக்கிறாங்க. அது அப்படியே பாஸ் ஆகி அந்த சாதாரணமான மனிதனை சுற்றிலும் ஒரு அக்கினி இருந்தது. அதுதான் அந்த காட்சி. ஸோ இன்னைக்கு நம்ம சாதாரணமான மனிதனாக இருக்கலாம், ஆனா அப்பாவோடு கூட கை கோர்த்து இணையும் போது அவருடைய அந்த அக்கினி நம்மையும் நம்மளை சுற்றிலும் அந்த அக்கினி வந்து அப்படியே, எனக்கு அதை எப்படி வாயினால சொல்லணும்னு தெரில, அதுக்கான இமேஜஸ் நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஸோ உங்களால் புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். அப்பாவோடு கூட அப்படியே நம்ம இணையும் போது அவரோடு இருக்கிற அந்த அக்கினி நம்மளை சுற்றிலும் பிரகாசிக்கும். இணைந்து நீங்க உயர்வீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க உயர்வீங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க, நீங்க கட்டப்படுவீங்க. கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவாங்க. உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புவாங்க, எரிச்சல் அடைவாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவாங்க. ஆனா அது உங்களை சேதப்படுத்தாது. எந்த ஆவியும் உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்ய முடியாது, கிரியை செய்யாது. ஏன்னா உங்களை சுற்றிலும் அக்கினி இருக்குது. எது வந்தாலும் அதுதான் சுட்டெரிக்கப்படுமே தவிர உங்களையோ உங்களுக்குண்டான ஒன்றையும் அது சேதப்படுத்தாது. உங்களை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலாக இருக்கிறார். தலை மேல கையை வைக்கலாமா? ஏசப்பா, என்ன நான் அர்ப்பணிச்சிட்டேன்ப்பா. நம்ம இணைந்து வாழ்க்கையில உயர போறோம். என் வாழ்க்கையில எங்களுக்கு விரோதமா இருக்கிற எரிச்சல்கள், பொறாமைகள், வன்கண் எதுவுமே, எங்களை குற்றப்படுத்துகிற நாவுகள் எதுவும், மந்திரவாதங்கள், பில்லி சூனிய கிரியைகள், எதிர் ஜபங்கள், எதிராக எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற கிரியைகள் ஒன்றும் என்னையோ என்னை சார்ந்த ஒன்றையும் தொடாதபடிக்கு நீங்க அக்கினி மதிலா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அது அப்படியே உங்க வாழ்க்கையில பலிக்கட்டும். கர்த்தரோடு இணைந்து நீங்க உயர போறீங்க. நீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் உங்களை வைப்பாராக. சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இந்த வாழ்க்கையை கர்த்தரோடு இணைந்து கொண்டு போங்க. உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கிறார். ஆமேன். Have a blessed day. God bless you.